சுவிஸில் மனைவியை கொலை செய்த இலங்கை தமிழரை தொடர்ந்து சிறையில் வைத்திருக்குமாறும் அவர் செய்த கொலைக்கான தண்டனையை வழங்குமாறும் சுவிஸ் நீதிமன்றத்திலே சட்டத்தரணிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். என்ன நடந்தது இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். சுவிட்சர்லாந்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இரண்டாம் மாதம் ஒரு கொலை சம்பவம் ஒன்று பதிவாகியிருந்தது. அதாவது சுவிஸில் இருக்கின்ற சிற்றுண்டி சாலை ஒன்றில் கணவனும் மனைவியும் வேலை செய்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் சம்பவ தினத்தன்று காலை வேளை ஐம்பத்தி ஒன்பது வயதான கணவனுக்கும் நாற்பத்தி ஏழு வயதான மனைவிக்கும் இடையிலே ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கின்றது. அது தொடர்ச்சியாக அந்த சிற்றுண்டி சாலையிலே ஒரு மோதல் சம்பவம் இடம்பெற்ற நிலையில் கணவன் மனைவியை குத்தி கொலை செய்ததாக கூறப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக கத்தி குத்துக்கு இலக்கான பெண் சம்பவ இடத்திலே மரணமடைந்திருந்ததாக அப்போது செய்திகள் வெளியாக இருந்தது. அதன் தொடர்ச்சியாக எந்த எதிர்ப்பையுமே வெளிப்படுத்தாமல் மனைவியை கத்தியால் குத்திய புலம்பெயர் தமிழர் போலீசிலே சரணடைந்ததாகவும் கூறப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக அவர் இன்று வரை சிறையிலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். அது தொடர்பான வழக்கும் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. இவ்வாறான சூழ்நிலையைத்தான் அவர் தான் கொலை செய்தது என்பதை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக அவர் செய்த கொலைக்கான தண்டனை விதிக்க வேண்டும் என்று சுவிஸ் நீதிமன்றத்திலே சட்டத்தரணிகள் தற்பொழுது வாதத்தை முன்வைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான செய்திகள் தற்பொழுது வெளிவந்திருக்கின்றன. மற்றொரு செய்தியாக வவுனியாவில் ஒரு சோக சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. வவுனியா வடக்கு புளியங்குளம் பழையவாடி எனப்படுகின்ற பகுதியிலே சிறுமி உயிரிழந்த சம்பவம் தொடர்பாகவே அப்பகுதியில் தற்பொழுது சோகமான நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் தனது வீட்டிலே ஆறு வயதுடைய சிறுமி கொய்யா மரத்தில் ஏறி விளையாடி கொண்டிருக்கின்றார். அப்போது அவர் அந்த மரத்திலிருந்து தவறி விழுந்திருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் வீட்டிலிருந்து நீர் இறைக்கும் இயந்திரத்துக்கு சென்ற மின்சார இணைப்பில் சிக்கி அந்த சிறுமி மின்சார தாக்குதலுக்கு இலக்காகி இருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக கீழே விழுந்து கிடந்த சிறுமியை உடனடியாக தூக்கி கொண்டு வைத்தியசாலைக்கு சென்றிருக்கிறார்கள். அப்போது அந்த சிறுமி ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியசாலையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவத்தில் ஆறு வயதுடைய நானா மதுசாலினி எனப்படுகின்ற சிறுமியே உயிரிழந்திருப்பதாக தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை புளியங்குளம் போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தற்பொழுது கூறப்படுகின்றது. ஆறு வயதுடைய சிறுமி மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியிலே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. வீடுகளிலே நாங்கள் செய்கின்ற சில தவறுகள் அல்லது சில அலட்சியமான வேலைகள் நாங்கள் நேசிக்கின்ற, நாங்கள் யாருக்காக வாழ்கின்றோம் என்று நினைக்கின்றோமோ அந்த பிள்ளைகளின் உயிரை எடுப்பதற்கோ அல்லது அவர்களுக்கு ஒரு ஆபத்தை ஏற்படுத்துவதற்கோ வழிவகுக்கின்றது என்கின்ற ஒரு கருத்தை தொடர்ந்து பல சம்பவங்களின் பின்னர் வலியுறுத்தி வருகின்றோம். அந்த வகையில் பல நேரங்களில் பல குழந்தைகள் இவ்வாறு விளையாடச் சென்று உயிரிழக்கின்ற சம்பவங்கள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. அண்மையில் கூட மட்டக்களப்பில் ஒரு குழந்தை கிணற்றுக்குள் விழுந்து உயிரிழந்திருந்தது. அதாவது பாலடைந்த ஒரு கிணற்றுக்கு பக்கத்திலே கதிரை போடப்பட்டிருக்கிறது. அந்த கதிரையில் அந்த குழந்தை ஏறி கிணற்றுக்கட்டால் கிணற்றுக்குள் விழுந்து உயிரிழந்திருந்தது. இவ்வாறு பெற்றோர்கள் பிள்ளைகள் விளையாடுகின்றார்கள் தானே, இதிலே தானே நிற்பார்கள் என்று அவர்கள் அலட்சியமாக இருப்பது அல்லது அவர்கள் பார்த்து கொண்டிருந்தாலும் அந்த கண்ணிமைக்கின்ற நொடிகளிலே ஏதோ ஒரு விடயம் அசம்பாவிதம் நடந்து விடுகின்றது. ஆகவே அவ்வாறு ஒரு தீவிரமான சம்பவம் தான் தற்பொழுது வவுனியாவிலே இடம்பெற்றிருக்கின்றது.
ஆகவே எதுவும் திட்டமிட்டோ வேண்டுமென்றோ நடப்பதில்லை, ஆனால் எதர்ச்சியாக நடந்து விடுகின்றது. அதிலே மிக மிக அவதானமாக இந்த சிறுவர்களை வைத்திருக்கின்ற, சிறுமிகளை வைத்திருக்கின்ற பெற்றோர்கள் இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த சம்பவமும் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.